வணக்கம்.
சார் டிக்கெட் எங்க போகணும்?
சரோஜினி தெரு. ராகவேந்திரா. என்ன வெயில், என்ன வெயில்! ஜனங்க கெட்டு போன மாதிரி இயற்கை கெட்டு போச்சு போங்க.
ஏமாப்பிள லேட்டு?
ஸ்கூட்டர் கெட்டு போச்சு மாமா.
ஓஹோ.
மாமா, இங்க பாத்தீங்களா பொட்டி?
ஆ ஆமா, இது பொட்டி தான். இதுக்கு என்ன இப்போ?
இல்ல மாமா, நீங்க சொல்லுவீங்களே எனக்கு ஞாபகம் ரொம்ப ஜாஸ்தி, என்ன கொண்டு போனாலும் மறந்துட்டு வந்துடுறேன்னு.
ஆ
பாத்தீங்களா, ஞாபகமா கொண்டு வந்திருக்கேன்.
<laughs> ஆமா, காலையில டிஃபன் கொண்டு போனீங்களே கேரியர், அது என்னாச்சு?
அதே மறந்துட்டேன்.
ஏமாப்பிள எதையாவது மறந்துட்டு வரணும்னு வேண்டுதலா?
இல்ல மாமா, வந்து
இன்ஸ்பெக்டர் புடிங்க புடிங்க.
யார?
இவரைத்தான் ஃபேக்டரியில சம்பளம் கொடுக்கறதுக்காக மவுண்ட் ரோட் பேங்க்ல ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை மாத்தி பெட்டியில எடுத்துக்கிட்டு பஸ்ல ஏறினேன்.
எதுக்கு?
என் பக்கத்துல இவர் வந்து உட்கார்ந்தாரு.
ஏன் உங்க பக்கத்துல உட்காரப்படாதா?
அதுக்கு இல்லைங்க, பார்த்தா பெரிய மனுஷனா இருக்காருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கண்ணாசந்தேன். அந்த சமயத்துல இவர் ஏன் பெட்டி எடுத்துட்டு இறங்கிட்டார். நல்ல வேளை கண்டக்டருக்கு அடையாளம் தெரிஞ்சதுனாலே என்கிட்ட சொல்லிட்டார். இன்ஸ்பெக்டர், என் பெட்டியை வாங்குங்க.
நோ நோ இன்ஸ்பெக்டர், இது என் பொட்டி தான். வேணும்னா பாருங்க, இதுல என் ஃபைலு புக்ஸ் எல்லாம் இருக்கு. பார்த்துட்டு பார்த்துட்டு.
பாக்கட்டும் பாக்கட்டும்.
ஐ ஆம் சாரி.
இந்தாங்க, நீங்க வச்சுட்டு வந்த டிஃபன் கேரியர்.
நன்றி.
ப்ரொஃபசர் சார், நீங்க ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க.
சரி,
கொஞ்சம் இருங்க இன்ஸ்பெக்டர். உங்க ஞாபகம் மறதினால எவ்வளவு தொல்லை பாத்தீங்களா? இங்க இருக்கு உங்க பொட்டி. இன்ஸ்பெக்டர், இன்னைக்கு காலையில இவர் பொட்டி எடுத்துட்டு போவே இல்ல, மறந்துட்டாரு. இவருக்கு ஞாபகம் மறதி கொஞ்சம் ஜாஸ்தி. இது எதிர்பாராம நடந்து போச்சு.
எதிர்பாராம நடந்தாலும் தவறு தவறு தானம்மா.
இன்ஸ்பெக்டர், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திருடுற எண்ணத்தோட இவர் இந்த பொட்டி எடுத்துட்டு வந்தா நேரா வீட்டுக்கு வந்திருப்பாரு, வேற எங்கேயாவது போயிருக்க மாட்டாரா? பாருங்க பாருங்க, இவங்க முகத்தை பார்த்தா திருட மாதிரி தெரியுதா?
கரெக்ட் சுமதி, கரெக்ட். நானும் நினைச்சேன் இவர் முகத்தை பார்த்தா திருட மாதிரி தெரியுதா?
மாப்பிள பாத்தீங்களா, மறதியை நேரடியாவே பாத்துட்டீங்க.
வாஸ்தவம் தான்.
ம்,
இவர் வேஷத்தை பார்த்த உடனே நினைச்சேன் சார் ஏதோ தவறு நடந்து போச்சு, உங்க பணப்பட்டி எடுத்துட்டு போங்க.
வேஷம்.
ப்ரொஃபசர் சார், இனிமேலாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்குங்க.
சார் சரி. அப்பாடா. சுமதி, தாங்கள் ஓவியம் முறையை நிறுத்திவிட்டு உப்பரையிலிருந்து இறங்கி வந்து தக்க தருணத்தில் என் மானத்தை காப்பாற்றினீர்கள். காலத்தினால் சேர உதவி சிறிதெனினும் ஞானத்தில் மானப்பெரிது. நீங்க நீடூழி நீடூழி பல்லாண்டு வாழ்க.
மாப்பிள்ளைக்கு குரலெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு, ஆனா டிஃபன் கேரியர் தான் மறந்துடுது. ஏன் மாப்பிள்ள உட்காருங்க. என் கடை எப்பத்தான் தீரும்னு எனக்கு ஒரே கவலையா இருக்கு.
உங்களுக்கு கடனா? யார்கிட்ட வாங்கினீங்க? எப்போ வாங்கினீங்க?
பதினெட்டு வருஷத்துக்கு முந்தி வாங்கினது மாப்பிள்ள. வட்டி முதலுமா வளர்ந்து இப்ப தள தளன்னு நிக்கிது.
கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு கம்பரே சொல்லியிருக்கிறார். ஐயோ, கடனே இருக்கக்கூடாது மாமா.
நீங்க மனசு வச்சா தீர்த்திடலாம்.
சொல்லுங்க மாமா, நான் தீர்த்துடுறேன்.
ம் என்ன மாப்பிள்ள, யாரு வந்தாலும் எந்திரிச்சு நின்னுகிட்டு அசிங்கமா வாட்ச்மேன் மாதிரி உட்காருங்க.
ஆமா, என்ன கடன்? யார்கிட்ட வாங்குனீங்க?
உங்க அம்மா கிட்ட வாங்கினதுதான், நீதான் அந்த கடன். பொண்ணை பெத்தவனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கற வரைக்கும் நிம்மதியே கிடையாதும்மா.
ஓ, நீங்க சுமதி பத்தி சொல்றீங்களா?
ம்
சுமதிக்கு என்ன மாமா, சும்மா விஷல் அடிச்சு ஆயிரம் பேர் வந்து நிக்கிறாங்க.
அந்த விசில நீங்க தான் அடிக்கணும்.
இல்லை மாமா, உங்களுக்கு தெரியாதது இல்லை. நம்ம ராஜு படிச்சு பாஸ் பண்ணிட்டாருன்னா நான் விஷல் அடிச்சிடுவேன்.
அவன் எப்ப பாஸ் பண்றது, நீங்க எப்ப விசில் அடிக்கிறது?
இல்லப்பா, இந்த வருஷம் நிச்சயமா பாஸ் பண்ணிடுவாரு. நான் கண்டிச்சு சொல்லிருக்கேன்.
அவன் பாஸ் பண்றானோ ஃபெயில் பண்றானோ, இந்த வருஷம் மாப்பிள்ளை நீங்க விசில் அடிச்சுதான் ஆகணும்.
ம்.
ஐயோ, எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. முருகா, கண்ணாடி கண்ணாடி, ரொம்ப டைம் ஆயிடுச்சே. ஸ்கூட்டர் வேற கெட்டு போயிருக்கு, பஸ்ல வேற போனோம். ஐயோ, என்ன பண்றது? பஸ் வேற நேரத்துக்கு வரணும், ஒன்றும் புரியலையே.
பிரபு சார், காலேஜுக்கா போறீங்க?
ஆமாங்க.
தூள் செத்தாருங்க எல்லாரும். இப்படியே போங்க. நீ வாமா.
அட, எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்காங்க. நாட்டுல ஏதோ நல்ல நடந்திருக்கு போல இருக்கு. ஏன் இன்னும் பஸ்ஸே வரல?
இங்க வர கொடுமை.
ஐயோ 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 ஐயோ, ஆட்டோ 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 ஆட்டோ.
ஐயோ,
என்ன பாலு, நான் சுமதி கிட்ட சொன்னது சரியா போச்சே.
என்ன சொன்னீங்க மாமா?
என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ வேட்டி கட்ட மறந்துடுவேன்னு சொன்ன, அது போட்டோம். தெருவுல இப்படியேவா வந்த?
ஆமா,
தோல்ல தான் துண்டு இருக்க, அதை எடுத்து கட்ட வேண்டியதானே.
அதுவும் மறந்து போச்சு
ஆ, என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ முண்டமா வெளியில போக போற.
மாமா.
ஆ,
சுமதி பார்க்கல இல்ல?
<laughs> ஊர்ல எல்லாரும் பார்த்துட்டாங்க, அப்புறம் சுமதி பார்த்தா என்ன பாக்காட்டி என்ன?
இந்தாங்க.
Thank you thank you.
அப்படித்தான் கட்டு, அத மறந்துடாத.
நீங்க அந்த பக்கம் போங்க.
ஓஹோ, நான் போகணுமா?
இந்த நாய் இப்ப எப்படி வருது பார்க்கலாம். வாங்க வாங்க.
நேத்து உங்க காலேஜ் பக்கம் போயிருந்தேன். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உங்களை பத்தியே தான் பேசிக்கிறாங்க.
ஆடேங்கப்பா, நம்ம பத்தி பெருமையா பேசிருப்பாங்களே.
ஆமா, ரொம்ப அசிங்கமா பேசிக்கிறாங்க.
ஏன் ஏன்
இந்த காலத்துல இப்படி ஒரு பத்தாம் பசலியான்னு வேஷ்டி, அரக்கை சட்டை, ருத்ராட்ச கொட்டை, விபூதி பட்டை,
சுருக்கமா என்ன சொன்னாங்க?
பேக்குன்னு சொன்னாங்க.
பேக்கா? கதர் வேஷ்டி கதர் சட்டை விபூதி போட்டா பேக்கா? ம், சத்தியமா காலம் கெட்டு போச்சுங்க. பேக்கா?
நீங்க கதர் வேஷ்டி சட்டை போடுறது உங்க தேசிய உணர்வை காட்டலாம். ஒரு யங் மேன், அதுவும் கல்யாணம் ஆகாதவரு, jeans, T shirt, coat, suit, boot எல்லாம் போட்டுக்கூடாதா?
ம், கோட்டு சூட்டு பூட்டு. அம்மா சுமதி அம்மா, அது வெள்ளைக்கார போட்ட ட்ரெஸ். அது வெள்ளைக்கார ஏன் ட்ரெஸ் போடுறான் தெரியுமா? அவன் நாட்டுல எப்பவுமே குளிர் ரொம்ப ஜாஸ்தி, அது சூடா இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ட்ரெஸ் பண்றான். அவன் அங்கே அந்த ட்ரெஸ் போடுறான்னு சொல்லி நாம இங்கே தமிழ்நாட்டுல பட்ட பகல்ல பன்னெண்டு மணில நூத்தி இருபது டிகிரி வெயில்ல கோட்டு சூட்டு பூட்டு போட்டுக்கிட்டு வேர்த்து விறுவிறுத்து கோடம்பாக்கம் ரோட்ல ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு போறான் இல்ல, அவன் தாங்க பேக்கு. நான் பேக் இல்ல. யாருக்கு என்ன பேக் சொன்னது? I will suspend him. ஆ, வெள்ளைக்கார வெள்ளைக்காரனா இருக்கணும், தமிழன் தமிழனா இருக்கணும்.
ஆ, நீங்க சொல்றது வெயில் காலத்துல சரிங்க, குளிர் காலத்துல
ம், அவுத்து போத்திக்க வேண்டியதுதான்.
ஐயோ கொஞ்சம் கூட ரசனையே இல்லையே.
யார் எனக்கா?
ம்,
ரசனைங்கிறது உடுப்புல இல்லைங்க, உள்ளத்துல இருக்கு. அதுக்கு வாசல் கண்ணுல இருக்கு, ஜாடை கையில இருக்கு. சிக்கி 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 சிக்கி
சிக்கு சிக்கு இல்லைங்க, கிச்சு கிச்சு.
சிக்கி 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 சிக்கி.
ஐயோ, இதுக்கெல்லாம் ஒண்ணும் குறைச்சல. ஆனா சொன்னதை மட்டும் கேட்க மாட்டீங்க. நீங்க மாடர்ன் ட்ரெஸ்ல எவ்வளவு அழகா இருப்பீங்க தெரியுமா? வாங்கல, நானே உங்களை கற்பனை பண்ணி வரைஞ்சிருக்கேன் பாருங்க.
ஹாய் rajinikanth. பாட்டு முடிஞ்சு போச்சுங்க. ம், என்ன விதவிதமா ட்ரெஸ்ல பார்த்து பாடி ஆடி முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன அப்படியே நிக்கிறீங்க?
ஐயோ, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இந்த காலத்து இளைஞர்கள் இளம் பெண்களோட நாடி நரும்பெல்லாம் புரிஞ்சு வச்சிருக்கேன். பேராசிரியர் என்ன போய் பேக்குன்னு சொல்றீங்க. ம், இருக்கட்டும், சும்மா கனவு கண்டிட்டே இருக்காதீங்க. ராஜா பிஏ பாஸ் பண்ணி முடிக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த பேக்கு உங்க கழுத்துல தாலி கட்டுறான். அதுக்கப்புறம் வெக்கம்.